வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி, மலம் பேசும் தத்துவம். மனிதா, நீயே உன் உடல் கழிவை நிந்தித்து பழிக்கின்றாய். நினைத்துப் பார், அவை உனையே கழித்து வெளியேறி உள்ளன. நீ பழிக்கும் அவ்வசிங்கம் உன் உடலால் தோன்றியதே. நிர்மலமாய் ஆவதற்கே நிலைமாறிச் சென்றதவை. மனிதா, நீயே உன் உடல் கழிவை நிந்தித்து பழிக்கின்றாய். நினைத்துப் பார், அவை உனையே கழித்து வெளியேறி உள்ளன. நீ பழிக்கும் அவ்வசிங்கம் உன் உடலால் தோன்றியதே. நிர்மலமாய் ஆவதற்கே நிலைமாறிச் சென்றதவை. மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து நூலில் உடல் கழிவு எனும் தலைப்பில் 25/12/1958 ஆண்டு maharishi அவர்கள் எழுதிய பாடல். கூடுவாஞ்சேரி ரயில் நிலையத்திற்கு அதிகாலை 5 மணி அளவில் நடந்து சென்று கொண்டிருந்த போது சாலையில் யாரோ மனிதர் கழித்துவிட்ட மலத்தை maharishi யின் கால்கள் மிதித்துவிட ஏற்பட்ட அனுபவத்தின் கற்பனை உரையாடல். maharishi அவர்கள், ஓ, என்ன இது, காலில் ஏதோ ஊர்வது போல் இருக்குதே, நாற்றம் வேறு அடிக்குது, அடடா, யாரோ ஒருவர் கழித்துவிட்ட மலத்தை நான் மிதித்து விட்டேன் என்று நினைக்கின்றேன். சரி, அந்த புல்லில் மேலாவது இந்த காலை நன்றாக தேய்த்து துடைத்துக் கொள்வோம். மலம் பேசும் வார்த்தைகள். மலம் சிரித்தபடியே, என்ன நண்பா, உமது கால் அசிங்கம் ஆயிட்டுதேன்னு வருந்துகிறீர்களா? அல்லது நடைபாதையில் மலம் கழித்த நல்ல மனிதரை வாழ்த்தி கொண்டிருக்கின்றீர்களா? சரி, பரவாயில்லை, என் கதையையும் கொஞ்சம் கேளு நண்பா. நானும் நேற்று வரைக்கும் அரிசியாகவும் பருப்பாகவும் சுவையுள்ள பொருளாகவும் கடைவீதியில் இருந்தேன். யாரோ ஒரு பெண்ணின் கைப்பக்குவத்தில் உணவு என்று நிலையெடுத்து மனிதனின் பசியை போக்குவதற்காக நேற்று இரவு அவனது வயிற்றுக்குள் சென்றேன். இன்று காலை இந்த நிலையில் இருக்கிறேன். ஒரு நாள் ஒருவேளை உணவாக இந்த மனிதனிடம் பழகியதற்கே என் நிலைமை இப்படி ஆகிவிட்டது என்றால், வாழ்நாள் முழுவதும் பல மனிதர்களோடு பழகி வரும் உங்களுக்கு ஏற்படும் மனக்கழிவுகளை பற்றி கேட்கவே வேண்டாம். அது எப்படியும் என்னை விட மோசமாகத்தான் இருக்கும் என்பதில் எனக்கு கொஞ்சம் ஆறுதல்.
எப்படியோ இன்னும் இரண்டொரு நாளில் எனது நிலைமை மாறி மண்ணுக்குள் புதைந்து குணம் மாறி தூய்மையாகி விடுவேன். ஆனால் நண்பா, எப்போது மனிதர்களாகிய நீங்கள் மனக்கழிவுகளை கழுவி தூய்மையாகப் போகிறீர்கள்? எதை கொண்டு கழுவ வேண்டும் என்றாவது உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கும் எனக்கும் அதிக வேறுபாடு இல்லை நண்பா. நான் மனிதர்களின் எருவாய் வழியாக பின்புறமாக இப்பூமிக்கு வந்தேன். நீங்கள் எல்லாம் கருவாய் வழியாக முன்புறமாக வந்தீர்கள். இருவரும் நிர்மலமாய் ஆவதற்குத்தானே நிலைமாறி வந்திருக்கிறோம். அப்புறம் ஏன் என் தோற்றத்தைக் கண்டு என்னை வெறுக்கிறாய் நண்பா? மலம் கூறும் மாபெரும் தத்துவத்தை சிந்தியுங்கள். இறைஞான ஆசிரியர் nanmany ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷிபாபா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை மலம் பேசும் கதை. இது maharishi அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சொந்த நிகழ்வு. அதை இன்றைய சிந்தனையிலே சிந்தனையாக விவரித்து எழுதப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அந்த மலம் என்பதை நாம் ஒரு அருவருப்பாக பார்க்கக்கூடிய ஒரு நிலை வருகிறது. நமது உடலிலிருந்து வெளிப்பட்ட ஒன்றை நாமே அதை அருவருப்பாக பார்க்கிறோம். அப்பொழுது அந்த கழிவு என்பது இந்த உடலை கழித்து அது வெளியேறியது என்று maharishi யுடைய கவி எழுதியிருக்கிறார். இந்த உடலை நிராகரித்து விட்டு அது வெளியே வந்தது என்று எழுதுகிறார். சரி, அதுவும் எதற்காக வெளியே வந்தது? அது தன்னைத்தானே தூய்மை செய்து கொள்வதற்காக வந்தது என்று எழுதுகிறார். சரி, இப்போ இந்த சிந்தனையிலிருந்து நாம் என்ன உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைய சிந்தனையினுடைய ஒரு சாரம். இப்பொழுது பாருங்கள், இப்போ அந்த மலம் வெளியேறுகிறது. சரி, அது உடலுக்குள்ளாக வருவதற்கு முன் அது எவ்வாறெல்லாம் இருந்தது என்று சொன்னால், அரிசியாக, பருப்பாக, காய்கறியாக, பழங்களாக, இன்னும் பார்த்தால் அழகிய பழங்களாக இருந்தது.
இப்பொழுது பாருங்கள், இப்போது அந்த பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், சரி, இவற்றையெல்லாம் எடுத்து பாருங்கள். இவற்றிற்கும் இப்போ அந்த பழமாக இருந்தது இப்போது மலமாக வந்துவிட்டது. அந்த பழத்துக்கும் மலத்துக்கும் என்ன வேறுபாடு என்று பார்க்க வேண்டும். என்ன வேறுபாடு என்று சொன்னால், அந்த பழமும் காய்கறிகளும் கீரைகளும் ஜீவகாந்தம் என்ற உயிராற்றலால் நிரம்பியிருந்த ஒன்று. அதை பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருந்தது. சரி, இப்போ அதை நாம் உணவாக எடுத்துக்கொண்டோம். இப்பொழுது அரிசி பருப்பு என்று சொன்னால் கூட அது கூட உயிரற்றது என்று தான் சொல்ல வேண்டும். நாம் அதை காய வைத்து பக்குவப்படுத்தி வைத்திருக்கிறோம் அல்லவா? அதை உணவாக மாற்றிவிட்டோம் என்று சொன்னால், அந்த இடத்துல சாதமாக மாற்றிவிட்டோம், அது பருப்பு சாம்பாராக மாறிவிட்டது. அது நீரில் ஊறி நீரில் வேக வைத்து அதுக்கு உயிர் ஊட்டல் செய்து விட்டோம் அல்லவா? அதுக்கு உயிர் ஊட்டம் செய்வதைத்தான் நாம் சமையல் கலை என்று சொல்லுகிறோம். சரி, அந்த உணவு என்பது உயிருள்ள உணவு. சரி, இப்போது உயிராற்றல் உள்ள அந்த உணவு உடலுக்குள்ளாக செல்கிறது. உடலுக்குள் செரிமானம் என்று ஒன்று நடக்கிறது. என்ன செய்தோம்? இந்த உடல் உறுப்புகளை வைத்து அது என்ன செய்தோம் என்று சொன்னால், அதில் இருக்கக்கூடிய தாதுக்கள், சத்து பொருட்கள், அதில் இருக்கக்கூடிய ஜீவகாந்தம் என்ற உயிராற்றல் அத்துணையும் நாம் என்ன செய்து கொண்டோம்? நாம் எடுத்துக்கொண்டோம், உறிஞ்சிக்கொண்டோம். அது எல்லாத்தையும் எடுத்துட்டு என்ன பண்ணுறோம்? அதை வெளியே கழிவாக தள்ளுகிறோம். இப்போ வெளியே வரும்போது அது உயிரற்ற ஒன்றாக வருகிறது, ஆற்றலற்ற ஒன்றாக வருகிறது. அப்போ நமக்கு வேண்டியதையெல்லாம் அதுதான் கொடுத்தது, கொடுத்து விட்டு வெளியே வந்து விட்டது. இப்பொழுது அது உயிராற்றல் இல்லாத ஒன்றாக கழிவு. சரி, இப்போ அது என்ன ஆகிறது? இந்த மண்ணுக்குள் சென்று விடும். மண்ணுக்குள் சென்ற பிறகு அதுதான் நன்றாக மக்கிய பிறகு உரமாக வருகிறது. அந்த உரத்தை தான் நம்ம என்ன பண்ணுறோம்? விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறோம். அது நல்ல ஊட்டச்சத்து மிக்க உரமாக மாறுகிறது. அப்படி என்றால் எந்த ஒன்று இந்த பூமிக்குள் சென்றாலும் அது என்ன ஆகிறது என்று சொன்னால், அது சுத்தப்படுத்தப்பட்டு உயிரூட்டப்படுகிறது. அப்போ அது என்ன ஆகிறது? அது இந்த பூமி எப்பொழுதுமே கெட்டதையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு நல்லதையெல்லாம் வெளியே தள்ளக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்தது. அதுதான் இந்த பூமி தாய். நாமெல்லாம் அது கெட்டதை உள்வாங்கி வைத்திருக்கிறதே, அதையெல்லாம் தோண்டி எடுத்து கொண்டு வந்து அதையெல்லாம் பல லட்சம் ரூபாய்களுக்கு விற்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அது கெட்டதையெல்லாம் உள்வாங்கி வைத்திருக்கிறதே, அந்த கெட்டது தான் அங்கே இருக்கக்கூடிய ரசாயனங்கள், அங்கே இருக்கக்கூடிய பெட்ரோல், குரூட் ஆயில், அது மட்டுமல்ல தங்கம், வெள்ளி எல்லாமே அங்கு இந்த கழிவுகள் உள்ளே சென்று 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 அது அங்கு தூய்மையை அடைந்து அடைந்து ஒவ்வொரு மாற்றமாக மாறிக்கொண்டிருப்பது தான். அதை தோண்டி எடுக்கிறோம் இப்போ. ஆனால் இந்த பூமி அதையெல்லாம் சுத்தம் செய்து அதை மேலே கொண்டு வந்து கொடுக்கிறது. எதன் வழியாக? வேரின் வழியாக, தாவரங்கள் வழியாக. மீண்டும் நமக்கு என்ன ஆகிறது? இதே காய், கனிகள், கீரைகள் இவற்றையெல்லாம் இந்த தாவரங்கள் கொடுக்கிறதே, மீண்டும் உயிரூட்டப்பட்ட ஒன்றாக அந்த பூமி அதை மீண்டும் கொடுக்கிறது. அதேதான் இந்த மலமும் மண்ணுக்குள்ளாக சென்ற பிறகு அது உயிரூட்டப்பட்ட உரமாக மாறிவிடுகிறது என்பதை பார்க்கிறோம். அப்போ அந்த மலம் என்ன சொல்லுகிறது? நான் விரைவில் தூய்மை அடைந்து விடுவேனப்பா, ஆனால் உன்னிடம் இருக்கக்கூடிய மனக்கழிவை நீ எப்பொழுது தூய்மை செய்யப் போகிறாய் என்று கேட்கிறது. சரி, இப்போ நாம் மனித உடலை எடுத்துக்கொள்வோம். இந்த மனித உடல் இப்போ இதுக்குள்ளாக உயிராற்றல் ஓடிக்கொண்டிருக்கிறது. சரி, இந்த உணவிலே உயிராற்றலை பிரித்த பிறகு கழிவாக போய் மண்ணுக்குள் போனதே, அதே போல் இந்த உடலில் இருக்கக்கூடிய உயிராற்றல் பிரிந்து விட்டது என்று வைத்துக்கொள்ளுங்கள். உடனே என்ன செய்கிறோம்? இந்த உடலை மண்ணுக்குள் புதைத்து விடுகிறோம். அது என்ன ஆகிறது? அது உள்ளே போய் அது மக்கி அது தூய்மையாகி விடுகிறது. இந்த உடல் தூய்மையாகி விடுகிறது. இந்த உடல் தூய்மையாவதற்கு எவ்வளவு காலம் எடுக்கிறது? அது ஒரு சிறிது காலத்திலேயே இந்த உடல் தூய்மை நடந்து விடுகிறது. ஆனால் இந்த உயிர் என்பது வெளியிலே வந்ததே, அந்த உயிர் தூய்மையாக இருக்கிறதா? இப்பொழுதெல்லாம் நமது அந்த ஆன்மா என்ற உயிர் தூய்மை, இதுதான் மனிதனுடைய வாழ்க்கையின் நோக்கமாகவே இருக்கிறது.
இந்த உடலோடு நாம் பிறந்தோமே, பிறந்ததனுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால் வினைப்பதிவாம் சுமையை விடுத்து தூய்மை பெறவே என்று சொல்லியிருக்கிறார் அல்லவா? அது எங்கு இருக்கிறது? உடலில் இருக்கிறதா? உயிர் மையத்தில் இருக்கிறதா? உயிர் மையத்தில் இருக்கக்கூடிய கழிவா, உடலில் இருக்கக்கூடிய கழிவா? இந்த பிறக்கும் பொழுது இந்த உடல் கழிவு இல்லாமல் தான் பிறந்தது. நாம் இந்த உடலில் கழிவுகளை சேர்க்கிறோம், உடலில் கழிவுகளை சேர்க்கிறோம். அப்போ இந்த உடலில் எவ்வளவு கழிவுகளை சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு கர்மயத்திலும் கழிவாகிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த உடலில் கழிவுகளை சேர்ப்பதற்கு, இந்த உடல் சுகத்துக்காக, இந்த உடலின் தேவை என்று நாம் மயக்கத்தில் செய்த செயல்கள்தான் அந்த உயிரிலே கர்மவினையாக மாறுகிறது. அப்போ இந்த உடலை வைத்து நாம் கர்மவினை, உயிரில் இருக்கக்கூடிய கர்மவினையை கழிக்கவும் முடியும். இந்த உடலை வைத்துக்கொண்டு உயிரில் கர்மவினையை கூட்டவும் முடியும். அப்போ மனிதன் இந்த உடலை வைத்துக்கொண்டு உயிரில் கர்மவினையை கழிக்க வந்த மனிதன் அதை கூட்டிக் கொண்டு இருக்கிறானே என்று பார்க்கும்போது என்ன ஆகிறது? இந்த உடல் என்னை தவறாக நீ பயன்படுத்தி கொண்டாய் என்று அந்த உயிரை விட்டு பிரிந்து விடுகிறது. இதற்கு பெயர்தான் மரணம் என்று சொல்லலாம். சரி, அப்போ அந்த உடலும் இந்த மண்ணோடு மக்கி அது தூய்மையாகி விடுகிறது ஒரு குறிப்பிட்ட காலத்தில். ஆனால் இந்த உயிரில் இருக்கக்கூடிய களங்கம் இருக்கிறது, இது எவ்வளவு தொடர்கிறது, தலைமுறை தலைமுறையாக, பிறவி பிறவியாக தொடர்கிறது. எதற்கு? அதை தூய்மை செய்வதற்கு முடியவில்லை. அப்போ இதைத்தான் மனக்கழிவு என்று அந்த மலம் பேசுவதாக maharishi அவர்கள் பார்க்கிறார்கள். நீ எப்பொழுது தூய்மை அடையப் போகிறாய் என்று கேட்பதாக இருக்கிறது. இப்பொழுதெல்லாம் மனிதன் மரணம் என்பதற்குத்தான் பயப்படுகிறான். இந்த உடலிலிருந்து உயிர் பிரிந்து விடுமே என்று பயப்படுகிறான். ஆனால் இங்கு அந்த உடல் பிரிவது என்பது பிரிந்தாலும் இந்த உயிரில் இருக்கக்கூடிய கர்மவினை இருக்கும் வரை அது இன்னொரு உடலை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்ற உண்மை தெரிந்து கொண்டால் அப்போ நமக்கு மரணம் என்பதே இல்லை. இல்லை. எதுவரை? இந்த கர்மவினை கழியும் வரை மரணம் என்பதே இல்லை. அது தூய்மை அடையும் வரை நாம் மீண்டும் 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 பிறந்து கொண்டிருக்கிறோம் என்பதைத்தான் நமது முன்னோர்கள் அந்த பிறவி பெருங்கடல் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போது அதை எப்பொழுது தூய்மை செய்யப் போகிறோம்? சரி, அதுவும் இந்த மலம் சொல்லுவதை அங்கே maharishi எழுதியிருக்கிறார். பாருங்கள் எப்படி சொல்லியிருக்கிறார். அதாவது இது கருவாய் வழியாக வெளியேறியது அந்த மலம், நமது உடல் எருவாய் வழியாக அது, அதாவது கருவாய் வழியாக வெளியேறுது நமது உடல், எருவாய் வழியாக வெளியேறியது அந்த மலம் என்று சொல்லுகிறார். அப்போ இரண்டுமே எங்கு வெளிப்பட்டது, எதற்காக வெளிப்பட்டது என்று சொன்னால், நிர்மலம் அடைவதற்காக என்ற வார்த்தையை maharishi அவர்கள் பயன்படுத்துகிறார். அதாவது தூய்மை அடைவதற்காக. அப்போ நாமே தூய்மை அடைவதற்காகத்தான் பிறந்தோம். அப்போ அந்த தூய்மை செய்வதற்கு உதவுவதற்குத்தான் இந்த உடல் வந்தது. அந்த உடல் உடலாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உணவு வந்தது. அந்த உணவு அந்த உடலை உடலாக பராமரிப்பதற்கான ஆற்றலை கொடுத்து, இந்த உடலை வைத்துக்கொண்டு இந்த உயிரில் இருக்கக்கூடிய களங்கத்தை போக்கிக்கொள் என்று நமக்கு உதவி செய்துவிட்டு அது மலமாக வெளியேறியிருக்கிறது. அந்த மலம் கூட நமக்கு என்ன சொல்லிவிட்டு செல்லுகிறது என்று சொன்னால், இந்த உடலை பராமரிப்புக்காக நான் அதற்கு வேண்டிய அனைத்தையும் கொடுத்திருக்கிறேன். இந்த உடலை வைத்து துன்பம் போக்கும் புண்ணிய செயலை செய்து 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 உன்னுடைய உயிரில் இருக்கக்கூடிய களங்கத்தை தூய்மை செய்து கொள் என்று சொல்லிவிட்டு அது சென்றிருக்கிறது. அப்போ அந்த உணவு கூட நமது கர்மவினை கழிப்பதற்காகத்தான் அது நம்ம உடம்புக்குள்ளாக வந்தது. அவ்வளவு மரியாதையாக அது நம்மிடமிருந்து வெளியேறி இருக்கிறது. அதை பார்த்து அருவருப்புப்படுகிறோமே. இப்படி ஒரு சிந்தனை ஒரு ஞானி ஆகிய maharishi போன்றவர்களுக்குத்தான் வரும். அப்போ அந்த maharishi அவர்கள் இங்கு மலம் பேசுவதாக இந்த கவிதை எழுதியிருக்கிறார். அதே போல் ஒரு மலர் பேசுவதாக ஒரு பெரிய கவிதையை எழுதியிருக்கிறார். அந்த இயற்கை மகான்களோடு பேசுகிறது. அதுதான் அப்போ அந்த இயற்கையில் இருக்கக்கூடிய அறிவு, அது அந்த முற்றறிவினுடைய ஒரு பகுதி தானே, அது பேசுகிறது. அதைத்தான் இன்ட்யூஷன் என்று சொல்லுகிறோம். அவ்வாறு மலர் பேசுவதை ஒரு பாடலாகவும் மலம் பேசுவதை ஒரு பாடலாகவும் எழுதியவர் அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள். இப்போ இதே போலத்தான் பாரதியார் அவர்கள் ஒரு தெருவிலே நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு அழுக்கு சட்டை அழுக்கு வேட்டியை போட்டுக்கொண்டு ஒரு குள்ளச்சாமி என்ற ஒரு ஞானி அந்த வழியில் ஒரு அழுக்கு மூட்டையை வைத்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். பாரதியார் கேட்கிறார், ஏன் சாமி இந்த அழுக்கு மூட்டையை தூக்கிட்டு சுமந்துக்கிட்டு இருக்கிறீங்க? இவர் நல்ல வெள்ளையாக வேஷ்டி சட்டை கட்டி அந்த தூய்மையாக அந்த உடை அணிந்திருக்கிறார். இந்த அழுக்கு மூட்டையை போய் அந்த மோட்டரோடு அங்கே போய் துவைச்சி போட வேண்டியதானே சாமி, இது எதுக்கு அழுக்கு மூட்டையை தூக்கி சுமக்கிறீங்கன்னு கேட்டார். அப்பொழுது அந்த குள்ளச்சாமி என்பவர் பாரதியாரை மேலும் கீழுமாக பார்த்துவிட்டு அந்த மூட்டையை தூக்கி வீசி எறிந்தார். என்னிடம் இருக்கக்கூடிய அழுக்கு இதுதான், அதை நான் வீசி எறிந்து விட்டேன். உன்னிடம் இருக்கக்கூடிய அழுக்கை எப்பொழுது வீசி எறியப் போகிறாய் என்று கேட்டார். அப்பொழுதுதான் இவருக்கு புரிந்தது, என்னிடம் எந்த அழுக்கை சொல்லுகிறார் அவர், மனக்கழிவை சொல்லுகிறார், மன அழுக்கை சொல்லுகிறார் என்று உணர்ந்தவுடன் அவரது பாதங்களை தொட்டு அவரிடம் எனக்கு நீங்கள் உபதேசம் செய்ய வேண்டும் என்று அவரை குருவாக ஏற்றுக்கொள்கிறார். ஆக ஒவ்வொரு இடத்திலும் மனிதனுக்கு இந்த இயற்கை ஏதாவது ஒரு வகையில் யாராவது ஒருவர் மூலமாக அல்லது ஏதாவது ஒரு உயிரினத்தின் மூலமாக அல்லது இப்பொழுது பார்த்தோமே ஒரு ஜடப்பொருளின் மூலமாக கூட ஏதாவது ஒன்றை உணர்த்தி கொண்டுதான் இருக்கிறது. அப்போ நாம் தூய்மை அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும்? அதுதான் இன்றைய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இந்த சிந்தனையில் நாம் மற்றொரு சிந்தனையையும் செய்ய வேண்டியிருக்கிறது. என்ன என்று சொன்னால், இப்பொழுது தானியங்களுக்கெல்லாம் உயிரூட்டி அதை உணவாக மாற்றி காய்கறிகள், கீரைகள், பழங்கள் என்ற அந்த உயிருள்ள உணவை நாம் உண்டு அதில் ஆற்றலை எடுத்துக்கொண்டு அந்த கழிவுகள் மலமாக வெளியேறுகிறது என்பதை பார்த்தோம் அல்லவா? இப்போது நம்ம உடலுக்குள்ளாக போய் அந்த உணவில் இருக்கக்கூடிய உயிராற்றல் அதனுடைய ஆற்றல் முழுவதும் பிரிக்கப்படுகிறது இந்த உடலுக்குள்ளாக. இதுதானே நமது பாரம்பரியமாக மனிதர்கள் செய்து கொண்டிருந்த ஒரு நிலை. இப்பொழுது என்ன செய்கிறார்கள் என்று பாருங்கள். உயிருள்ள உணவு, அது பழமாக இருக்கட்டும், அது தானியங்களாக இருக்கட்டும், இவையெல்லாம் உயிருள்ளதாக இருப்பதை வெளியிலேயே அதனுடைய உயிரை எடுத்துவிட்டு அதை என்ன செய்கிறான், அதை ஃபாஸ்ட் ஃபுட் என்று உயிர் எடுக்கப்பட்ட உணவாக மாற்றி இப்பொழுதெல்லாம் அதுதான் ஃபேஷனாக இருக்குது இப்போது மனிதன் சாப்பிடுவதற்கு என்று இன்றைய சமுதாயம் மாற்றிவிட்டது. அப்போ வெளியிலேயே அதனுடைய ஆற்றலை அழித்துவிட்டு அதை இவன் சாப்பிடுகிறான். அப்போ அது என்னாகிறது? அது ஆற்றல் இல்லாத உணவு உள்ளே போகிறது.
எண்ணெய் பலகாரங்கள், அதே போல் மசாலா போட்ட இந்த சமையல், எண்ணெயிலேயே வறுக்கக்கூடிய காய்கறிகள் எல்லாமே அங்கேயே ஆற்றலை எடுத்து விடுகிறான், அதை உணவாக எடுக்கிறான். அந்த உணவு உள்ளே போய் அதுவும் கழிவாக வருகிறது. அது எப்படி வருகிறது? அது வாய் வழியாக போய் அந்த எருவாய் வழியாக வெளியே வருகிறது. அவ்வளவுதான். உடலுக்குள் எந்த ஆற்றலும் கிடைக்கவில்லை. அதற்கு பதிலாக அதை உட்கொண்டு அதை வெளியேற்றும் வரை இருக்கக்கூடிய ஆற்றலை விரயம் செய்து கொண்டிருக்கிறான். இந்த இடத்தில் மனிதனுடைய மயக்கத்தை என்ன சொல்வது? ஒரு அழகான பழமாக இருந்த மலம் அவ்வளவு நமக்கு அறிவுரை கூறுவது போல maharishi எழுதியிருக்கக்கூடிய இந்த காலத்தில் அந்த ஆற்றலே இல்லாத ஒன்றை உடலுக்குள்ளாக அனுப்பி அதை இந்த உடலில் இருக்கக்கூடிய இயற்கையாக இருக்கக்கூடிய உயிராற்றலுக்கு வேலை பளுவை கொடுத்து அதை வெளியேற்றி கொண்டிருக்கிறானே இந்த மனிதன். இதற்கு தண்டனை தான் இப்பொழுது இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்களுக்கும் காரணம். அப்போ இதைத்தான் நம்ம தமிழ் ஆனந்த யோகத்தில் அடிக்கடி என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம்? உணவும் உணர்வும் தான் நோய்க்கு காரணம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அப்போ அந்த உணவு உயிருள்ள உணவாக இருக்க வேண்டும். இதற்காகத்தான் இந்த உணவு சார்ந்து, அதே போல் இந்த இயற்கை சார்ந்த மருத்துவம் சார்ந்து பல கருத்துக்களை நமது தமிழ் ஆனந்த யோகத்திலே இங்கு நாம் பல ஒரு அறிஞர்களை அழைத்து நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆக நமது வாழ்க்கையில் இந்த உடலை பராமரிப்பது என்பது ஒரு பகுதி, இந்த உயிரை தூய்மை செய்வது என்பது ஒரு பகுதி. உடலை தூய்மை செய்வதல்ல, உடலை பராமரிப்பது என்பது ஒரு பகுதி. அது இப்பொழுது உடலை தூய்மை செய்ய வேண்டிய நிலைக்கு கொண்டு சென்று விட்டோம். உடலை பராமரிப்பது என்பதுதான் அங்கு ஒரு பகுதி. மற்றொன்று உயிரை தூய்மை செய்வது என்பது ஒரு பகுதி. ஆக இந்த உயிரை தூய்மை செய்ய வேண்டும், மனக்கழிவை தூய்மை செய்ய வேண்டும், கர்ம வினையை போக்க வேண்டும். இதற்காகத்தான் நாம் பிறந்தோம், இதற்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த மனம் நமக்கு அந்த ஒரு ஞான உபதேசம் செய்தது போல இன்றைய இந்த கவியை maharishi அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இன்றளவிலாவது நாம் நமது வாழ்வின் நோக்கத்தை உணர்ந்து செயல்படுவோம். வாழ்க வளமுடன்.